முதல்ல நாகதோஷம் அப்படின்னா என்ன? அதாவது ஏதாவது குட்டை அடிச்சாங்களா, பாம்பு அடிச்சாங்களா, அது என்னன்றது தெரிஞ்சுக்கோங்க. ராகுகேது தோஷம் ஜோசியர் கிட்ட போயிட்டு இது ராகுகேது தோஷம்னா என்னன்னு கேட்டா இது வந்து திருமணத்தை தடைப்படுத்தும், குழந்தை இல்லாம பண்ணிடும், இந்த மாதிரி தான் பேசுவாங்க. முதல்ல ராகு கேது அப்படின்றது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த ராகு கேதுலாம் பாத்தீங்கன்னா இந்த அரச மரத்தடியில கல்லுல அடிச்சு வச்சிருப்பாங்க, பாத்திருக்கீங்க இல்லையா? இந்த கல்லுல பாத்தீங்கன்னா அப்படியே பின்னிட்டு இருக்கும். ராகு கேதுன்றது பின்னிட்டு இருக்கும். மேக்சிமம் எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் ஜோதிடம் என்பது வந்து முதல்ல இது சயின்ஸ். ஜோதிடம் அதாவது வேதத்தினுடைய ரெண்டு கண்களா பார்க்கப்பட்டது வந்து ஒண்ணு சிக்ஸை, சிக்ஸைனா சிகிச்சை, சிகிச்சை மருத்துவம். ரெண்டாவது ஜோதிஷம், ஜோதிஷம் என்பது வந்து ஜோதிடம். அப்போ மருத்துவத்தை இன்னைக்கு வந்து எல்லாரும் சயின்ஸா பார்க்கறாங்களே தவிர ஜோதிடத்தை சயின்ஸா யாரும் பார்க்கறது இல்லை. இது வந்து சயின்ஸ். அப்ப ராகு கேது அப்படின்றது பாத்தீங்கன்னா அரச மரத்துல அடிச்சு வச்சிருக்காங்க, கல்லுல இப்படி சுருள் வடிவுல பின்னிட்டு இருக்கு. நம்மளுடைய டிஎன்ஏ ஆர்என்ஏ அப்படின்றது பாத்தீங்கன்னா சுருள் வடிவுல தான் இருக்கும். டிஎன்ஏ ஆர்என்ஏன்றது சுருள் வடிவுல பின்னிட்டு இருக்கும். அப்ப ராகு என்றால் அப்பா வகை ரத்த உறவுகள், கேது என்றால் அம்மா வகை ரத்த உறவுகள். அப்போ ஒரு ஆளுக்கு வந்து ராகு கேது இருக்குதுன்னா அவங்களுக்கு வந்து சொந்தத்துல திருமணம் செய்யக்கூடாது. இன்னைக்கு சயின்ஸ் டாக்டர் என்ன சொல்றாங்க, சொந்தத்திலேயே பெண் கொடுத்து பெண் எடுத்து திரும்ப திரும்ப கொடுத்துட்டு இருந்தா அந்த இடத்துல வந்துட்டு ஆஹ், குழந்தை பேர் இல்லை, இல்லாட்டி குறைபாடு உள்ள குழந்தை பிறக்குது அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இதை சித்தர்கள் வந்து பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே சொல்லிட்டாங்க, ராகு கேது அப்படின்றது வந்துட்டு அவங்களுக்கு சொந்தத்து திருமணம் இல்லை. இப்ப போய் ஜாதகம் கொடுத்துட்டு ஜோசியர்கிட்ட கேக்குறீங்க, சார் என் பையனுக்கு வந்து சொந்தத்துலயே அசல் இல்லையா பெண் அப்படின்னு கேட்கும்போது அவங்க எதை வச்சு சொல்லுவாங்க சொந்தமா அசலான்ட்டு? அப்ப ராகு கேது இருந்தா அசல்ல, ராகு கேது இல்லைன்னா சொந்தத்துல அப்படின்னு தான் பார்க்கணுமே தவிர, இப்ப எனக்கு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ராகு கேது உண்டு, என் மனைவிக்கு ராகு கேது கிடையாது. அதே போல அவங்களுக்கு செவ்வான்னு சொல்லப்படுற செவ்வாதோஷம் வந்து எனக்கு கிடையாது அப்படின்னா அவங்க அசல், அவ்வளவுதான். ஸோ அதனால ராகு கேது இருந்தா ராகு கேது பொண்ணையே பார்க்கணும், ராகு கேது இருந்தா ராகு கேது மாப்பிள்ளையே பார்க்கணுன்ற விஷயத்த தயவு செஞ்சு விட்டுருங்க. ஸோ ராகு கேது செவ்வாய் அப்படின்றது வந்து வேற விஷயங்கள். செவ்வாய் வந்து சித்தர்கள் பார்த்த முறை வேற, இன்னைக்கு எல்லாரும் பார்த்துட்டு இருக்க முறை வேற. ஆஹ் நட்சத்திரங்களுக்கு வந்து தோஷம் உண்டு. ஒரு சில நட்சத்திரங்களுக்கு அந்த நட்சத்திரத்தில் பிற பிறக்கும் போதுதான் அந்த செவ்வாய் என்பது அவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் பாதிப்பை கொடுக்கறது இல்ல, வேற உறவு முறைகள்லயும் பூமி வி- விஷயங்கள்லயும் வந்துட்டு பாதிப்புகளை கொடுக்கும். அது செவ்வாய் தோஷம். ஸோ அந்த ராகுகேது செவ்வான்றதுல கிளியரா இருந்துக்கோங்க. ராகுகேது மாப்பிள்ளை வேணும், ராகுகேது பொண்ணு வேணுன்றதை விட்டுருங்க. ஜோதிடர்கள் வந்து ஒரு திருமணம் லேட்டுனாலே வந்துட்டு ராகுகேது இருக்குதுங்க அதனால லேட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காலஸ்தி போ, அங்க போ, இங்க போ, பரிகாரம் எல்லாம் கிடையாது. நீங்க எங்க போய் ஆத்துல வச்சு செய்யறோம், குளத்துல வச்சு வர வருஷம் சொல்றாங்க, ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் பரிகாரம் பண்ணிட்டு இந்த பரிகாரம்ன்றதெல்லாம் எதுவுமே இல்லை, ஏமாற்று வேலை. அவங்க நாலாயிரம் அஞ்சாயிரம் பத்தாயிரம் ஆத்துல உட்காந்து ஏதோ ஒரு செஞ்சுட்டு அவங்க சம்பாதிச்சுட்டு போறாங்க. அது அப்படியே தான் இருக்கும் காலம் முழுக்க. நீங்க பிறந்தது வந்து கடைசி வரைக்கும். ராகு கேது இருந்தால் ஒண்ணு பித்ருக்களை வழிபடுங்க, போதுமானது. ரெண்டாவது விஷயம் நம்ம டாபிக் உள்ள வந்துடலாம். அஹ் ஜோதிடமா வாஸ்துவா நியூமராலஜா அப்படின்னு பார்க்கும்போது, ஜோதிடம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப நான் வந்து ஒரு ஜாதகம் பார்க்குறேன், ஆஃபீஸில் உட்காந்து ஜாதகம் பார்க்குறேன் அப்படின்னும் போது அந்த ஜாதகத்துல அவர்களுக்கு அஹ், எல்லா விஷயமும் ஆரம்பத்துல இருந்து சொல்லிடுவோம். அதாவது ம- பிறந்த பிறந்த காலகட்டத்தில இருந்து வளர்ந்த காலகட்டத்தை வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை, தொழில், உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் சொல்லிட்டு எந்த மாதிரியான உடல் ஆரோக்கிய இஷ்யூஸ் இருக்கும்போது உங்கள் வீட்டில் வந்து எந்த மாதிரியான, அதாவது வாஸ்து ரீதியாக இந்த மூலையில் இஷ்யூ உண்டான்னு கேட்கும்போது ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ லாஸ்ட்டாக போன வாரம் வியாழக்கிழமை ஷேர் சாட்டில் கூட பேசும்பொழுது அப்போ நான் ஒரு ஒரு குழந்தையோட ஜாதகம் பார்த்ததுன்னு சொல்லிட்டு இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நீ கேள்வி கேட்க வேண்டாம், அதாவது ஷேர் சாட்டில் வரவங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்றேன்னா எடுத்தது டேட்டை மட்டும் கொடுங்க, நீங்கள் எதுவுமே கேட்க வேண்டாம், உங்கள் கேள்வி என்னன்றதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்கிறேன். இதுதான் உங்கள் குழந்தைக்கு விஷயம்னா ஆமா சார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது சார் இதுக்கு எந்த கோயிலுக்கு போகலாம், என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது பரிகாரம் என்பது வந்து உங்கள் வீட்டில் வந்து இந்த மூலையில் இஷ்யூ உண்டு, அது உண்டா இல்லையான்னு கேட்டால் ஆமா சார் இந்த மூலையில் வந்து படிக்கட்டு இருக்கு, அது தவறு தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ என்ன செய்யணும்னா அதை ரெடி பண்ணணும். அதை ரெடி பண்ணாம கோயில் கோயிலா சுத்திட்டு இருந்தா கோயில் அவங்க போகாத கோயில் எல்லாம் இல்லை. அப்ப கோயில் கோயிலா சுத்திட்டு இருந்தா அங்க வேலை ஆகாது. அப்ப இருக்கிற இடத்த வந்து நம்ம ரெடி பண்ணணும். அப்ப ஜோதிட ரீதியாக என்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாம், அது வந்து ஜோதிட ரீதியாக முடியும்னா செஞ்சுக்கலாம். அப்படிங்கும் போது இடத்த ப்ராப்ளம் போது அந்த இடத்த ரெடி பண்ணணும். ஸோ அப்போ ஜோதிடம் வாஸ்து ரெண்டுமே உண்மைதான். அதாவது ஜோதிட ரீதியாக ஒருத்தர் வந்துட்டு லட்ச லட்சமா சம்பாதிக்கக்கூடிய காலம்னா சம்பாதிச்சுட்டு தான் இருக்காங்க, ஆனா அது கையில தங்கல. அப்ப எந்த மூலையில எந்த ப்ராப்ளமான வருமானம் இருக்கும்போது அந்த ஸ்டோரேஜ் சேவிங்ஸ் இருக்காது. அப்ப ஜோதிட ரீதியா வருமானம் வருது, வரக்கூடிய காலகட்டம் தெரிஞ்சுக்கணும், ஆனா சேவிங்ஸ் வந்து இல்லை அப்படின்னு பார்க்கும்போது நீங்க இடத்த ரெடி பண்ணிக்கணும். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நியூமராலஜி. நியூமராலஜி பத்தி பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆஃபீஸ்ல ஆஃபீஸ் பண்ணும்போது ஒருத்தர் வந்து வண்டி எடுத்துட்டு வராரு. வரும்போது நான் கேட்கிறேன் ஒரு விஷயம் சார் இது இருக்கா அப்படின்னு கேட்கிறேன். அவரோட ஜாதக புக்கே நான் கையில் வாங்கல, இருக்கான்னு கேட்டா ஆமா இருக்கு, எனக்கு இருக்கு, அப்பாவுக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அப்படின் போது அந்த எண் எண் கணிதம் அந்த நம்பரும் வந்து வேலை செய்யுது. நான் வந்து ஒரு சில நம்பர் வந்து ஒரு ஒரு காலகட்டத்தில் வந்து நம்பரை சேஞ்ச் பண்றோம். சேஞ்ச் பண்றதுக்கு அப்புறம் எனக்கு வந்து ஆரம்ப காலத்துல நாலு வருஷமாவே வந்து எல்லாரும் டீம் மெம்பர்ஸ் வந்து சொல்லிட்டே இருப்பாங்க, இந்த பண்ணுங்க, ராசிகள் பண்ணுங்க எல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க. எனக்கு ஒரு தயக்கம் உண்டு. ஒரு டியூரேஷனுக்கு அப்புறம் வந்து நம்ம அந்த நம்பரை சேஞ்ச் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி சேஞ்ச் பண்ணும்போது அடுத்த ஒரு வாரத்திலே வந்து எனக்கு அந்த எனக்கே அந்த மனசுக்குள்ள வந்து ஒரு எண்ணம் தோன்றி நான் போயிட்டு அதை டிவியில் எல்லாமே புரியும் ராசி எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்படின்போது அந்த நம்பர் அங்கே வேலை செய்யுது. ஸோ அப்போ ஜோதிடம், நியூமராலஜி அண்ட் வாஸ்து இது மூணுமே வேலை செய்யும். அப்போ ஜோதிடம் மட்டும் பார்த்துட்டு முடிவு பண்ணாதீங்க, அவங்க இடம் வந்து நல்லா சரியான முறையில் இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இடம் வந்து நல்ல முறையில் எல்லாமே அமைச்சிட்டேன் அப்படின்னு சொல்றவங்களும் உண்டு. வாஸ்து ரீதியாக எல்லாமே கரெக்ட் பண்ணியாச்சு சார், அப்புறமா ஏன் எனக்கு வந்துட்டு இந்த மாதிரியான வளர்ச்சி இல்லை அப்படிங்கும்போது ஜோதிட ரீதியாக உங்களுக்கு எந்த திசாபதி காலகட்டத்தில் வந்துட்டு பொருளாதாரம் அப்படின்றது வரும், எந்த காலகட்டத்தில் திருமணம்ன்றது ஆகும், அந்த காலகட்டம் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். நம்ம எல்லாமே வந்துட்டு இது படியாக அமைச்சிட்டேன் ஆனால் பொருளாதாரம் வரணும் போது அது பொருளாதாரத்தையும் பார்த்துக்கோங்க. ஸோ ஜோதிடம், வாஸ்து, எண் கணிதம் மூன்றுமே வேலை செய்யும். ரெண்டுமே ரெடி பண்ணிட்டேன். ஜோதிடம் படி பார்த்தாச்சு, வாஸ்து பார்த்தாச்சு, நியூமராலஜி படி நம்பர் வந்து வருஷத்துல நம்பர் பார்க்காதீங்க, மொபைல் நம்பர் வந்து இதை சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி ரெண்டு வருஷமா குழந்தை நம்பர் வாங்கிட்டு யூஸ் பண்ணி இருபது நாள்ல வந்து அந்த பெண் வந்து கன்சீவ் ஆகிறாங்க. டெஸ்ட் பண்ணி நமக்கு அந்த ரிசல்ட் சொல்றாரு. அதே போல சென்னை, அதாவது பெங்களூர்ல பெங்களூர்ல ஒரு நூறு பேருக்கு இமிடியேட் ரிசல்ட். அதுக்கப்புறம் ஒரு மாசம் ரிசல்ட், ரெண்டு மாசம் ரிசல்ட் சொல்லிருக்காங்க. ஸோ அப்போ ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி மூணுமே வேலை செய்யணும். வாஸ்து வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டிய விஷயம். அது இல்லாமல் வாஸ்து வந்து நம்ம வீடு கட்டிட்டு அதுக்கப்புறம் டூ வீடு உடைக்கிறது வேலையெல்லாம் வேண்டாம். நம்ம டீம்ல இருக்கிற மேக்ஸிமம் எல்லாருமே வந்து பில்டர்ஸ், அருமையான பில்டர்ஸ். இப்போ வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் கிருஷ்ணகிரி எடுத்துக்கிட்டா நடராஜன் சார் எடுத்துக்கிட்டா அவர் அருமையான அவர் எப்படி பார்த்து நான் நம்புறேன்.
கேட்கலப்பா.
ஸோ ஆண்டாள் வாஸ்துப்படி எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிருப்பாரு. அதே போல தருமபுரி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் வந்து நம்ம ஆண்டாள் வாஸ்துப்படி கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது அந்த கட்டுமான துறையில் இருக்காங்க. ஆரம்பத்திலே வந்து ஒரு விஷயம், நம்ம இடம் பார்க்கும்போது பார்த்து வாங்குங்க. வாங்கிட்டு விற்கிற வேலையெல்லாம் வேண்டாம். வடமேற்கு வடக்கு தெருக்குத்து, தென்மேற்குல தெருக்குத்து, இந்த வே இதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் லாஸ் ஆகி மறுபடியும் விற்கிற வேலையெல்லாம் வேண்டாம். வாங்கும் போதே பார்த்துட்டு வாங்குங்க. ரெண்டாவது விஷயம் வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் போது அந்த பிளான் பிளான் வந்துட்டு நம்ம டீம் ஆட்கள் போட்டு கொடுக்குறாங்க, பர்ஃபெக்டாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் இந்த இடத்துல தான் ஜன்னல் வரணும், இந்த இடத்துல தான் வாச அதாவது வாசல் வரணுன்றதை போட்டு கொடுப்பாங்க. நார்மல் மேஸ்திரி எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பில்டிங்லும் எல்லா ரூம்லையும் பார்த்தீங்கன்னா சென்டர் சென்டராக அந்த ஜன்னலை வச்சிருவாங்க. எல்லா ஜன்னலுமே வந்து உச்சத்தில் வர்ற மாதிரி நம்ம ஆளுங்க கொடுப்பாங்க. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் இதெல்லாமே வந்து நம்ம ஆளுங்க வச்சு பண்ணிக்கோங்க. சிறப்பான வாழ்க்கை வாழலாம். யாருக்காவது கேள்விகள் இருந்தால் கேட்டுக்கோங்க ஜோதிட ரீதியாக. அது பொதுவான கேள்வியாக இருக்கணும். எனக்கு இந்த நட்சத்திரம் சார் அப்படின்றது வேண்டாம். பொதுவான கேள்வி இருந்தால் ஏதாவது கேட்டுக்கோங்க. Okay sir, thank you.
பொதுவான கேள்வி சொல்லுங்க, கேளுங்க யாராவது.
ஓகே, யாருக்கும் எந்த கேள்வியும் இல்லை ஜோதிட ரீதியாக. நன்றிங்க, thank you.
பொதுவான கேள்வி, இந்த வருடம் மழை எப்படி இருக்கும்
சொல்லுங்க. ஓகே சார், அதாவது இந்த வருடம் வந்து குரோதி வருடம் அப்படின்னு சொல்லுவாங்க.
கேட்கணும்னா?
குரோதி வருடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கோரமான ஆண்டுன்னு சொல்லியிருக்காங்க. மழையளவு வந்து குறைஞ்சுதான் காணப்படும். அதனால விளைச்சல் எல்லாம் குறைவா இருக்கும். இப்ப நாலு நாளா பெ பெய்கிற இந்த மழையை வச்சு முடிவு பண்ணாதீங்க. ஒரு ஒரு சில இடங்கள்ல பெஞ்சிட்டு இருக்கு. அடுத்தடுத்து வரும் மாதங்கள் இந்த சித்திரையிலேருந்து அடுத்த சித்திரை வரைக்கும் மழை பொழிவானது குறைவா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது இன்னொரு கேள்வி கூட நீங்க கேட்பீங்க, இந்த சந்திராசிரமம் பற்றி இல்லையா?
அடுத்தது
சந்திராசிரமம் என்பது வந்துட்டு ரொம்ப ஒரு மன உளைச்சல் அலைச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த சந்திராசிரம நாள் ரெண்டே கால் நாள் வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வெளியில டிராவல் பயணம் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த சந்திராசிரமம் வந்து நம்மளுக்கு வேலை செய்யக்கூடாது அப்படின்னும் போது சந்திரனுக்கான காரத்துவம்னு சொல்லப்படுற அந்த குக்கும்பர் வெள்ளரிக்காய், வெள்ளரி பிஞ்சு காலையிலேயே சாப்பிடுங்க. கொய்யா பழத்துல வெள்ளை கொய்யா பழம் அது சாப்பிடுங்க. நான் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். சந்திராசிரமம் எனக்கு வேலை செய்யல. நான் இந்த சந்திராசிரமம்லாம் பார்த்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நானும் பயந்தாள் தான். ஸோ சந்திராசிரமம் அப்படின்னும் போது குக்கும்பர் அண்டு கொய்யாப்பழம் சாப்பிடுங்க, ஒன்றும் தொந்தரவு இல்லை. அதுக்கு மேலே வந்துட்டு அன்னைக்கு சந்திராசிரமம் வேலை செய்யாது. அடுத்து இந்த கேரளாவில் பார்த்தீங்கன்னா அயாசகன் வீடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நெல்லிக்கனி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரர் பாடல் பாடி அந்த நெல்லிக்கனி வந்துட்டு தங்க மலையாக பொழியும். ஸோ ஆதிசங்கரருடைய படத்தை வந்து பாக்கெட்லேயோ பர்ஸ்லேயோ வச்சிருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இந்த பொருளாதார பிரச்சனைகள் வர்றதில்ல. இது என்னுடைய ஆஃபீஸில் நான் செக் பண்ண விஷயம், அதுக்காக சொல்கிறேன். ஸோ அவருடைய படம் கிடைச்சா மேக்ஸிமம் வந்து பர்ஸில் வச்சுக்கோங்க. ஆதிசங்கரருடைய படம், மகா பெரியவா படம், எந்த ஒரு போக்குவரத்துல இடைஞ்சல்கள் வராது, நல்லா ட்ராவல் பண்ணலாம், மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழலாம். நன்றிங்க.
பாலாஜி, சந்திராஷ்டமம் சொன்னீங்க, அதே மாதிரி சூளன்னு சொல்றாங்கல்ல, அது உண்மையா பொய்யா?
ஆமாம், சூலம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக பார்க்கணும்? இப்போ எல்லா விஷயத்துக்குமே சூலம் ரெகுலராக நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு வேலைக்கு போகிறோம், ஒரு தொழில் நிமித்தமாக போயிட்டு இருக்கோம்.
சரி,
ஸோ எல்லாத்துக்கும் நம்ம சூலம் பார்த்துட்டு இருந்தால் ட்ராவல் பண்ண முடியாது. சூலம் எதுக்காக பார்க்கணும் அப்படின்னா, கர்ப்பிணி பெண்ணை வந்துட்டு அந்த வளகாப்பு ஏழு மாதம் வளகாப்பு, ரெண்டுமே வளகாப்பு சீமந்தம் எல்லாம் ஒன்றா பார்க்குறாங்க. ஏழு மாதத்துக்கு சேர்த்து வளகாப்பு, ஒன்பது மாதத்துக்கு சேர்த்து சீமந்தம், அதில் கொஞ்சம் கிளியராக இருங்க. ஸோ வளகாப்பு முடிச்சுட்டு அந்த பெண்ணை வந்து அழைச்சிட்டு போவாங்க இல்லையா பிறந்த வீட்டுக்கு, அந்த திசைக்கு மட்டும் சூலம் பார்த்தால் போதும். நம்ம செய்கிற தொழிலுக்கோ போகிற விஷயத்துக்கு அனைத்துக்கும் சூலம் பார்க்க வேண்டியது இல்லைங்க.
சூப்பர், தேங்க்யூப்பா.
நன்றி, thank you. நன்றி.